அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கரை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அம்பேத்கர் அப்படின்றவரை குறித்து நாம இந்த வீடியோவில் அவரை குறித்து நம்ம பார்க்குற மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, விடுதலை இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர் யார் அப்படின்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அவர் அம்பேத்கர் நம்ம சுருக்கமாக சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவருடைய முழு பெயர் வந்து பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்புடைய சட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை சொல்லுவோம். அம்பேத்கர் பிறந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று. அம்பேத்கருடைய பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால் பீமாபாய் அப்படின்றது தான் அவருடைய பெற்றோர் பெயர். அம்பேத்கர் வந்து எத்தனாவது குழந்தையா பிறந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். அம்பேத்கர் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள அம்பவாடை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தாரு. எந்த மாநிலம்? மகாராஷ்டிரா மாநிலம். எந்த மாவட்டம்? ரத்தினகிரி மாவட்டம். சரிங்களா? ரத்தினகிரி மாவட்டம். ரத்தினகிரி மாவட்டத்துல ரத்தனமா அம்பேத்கர் பிறந்தாரு அப்படின்றத வேணா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஊர் பெயர் வந்து அம்பவாடே. அம்பவாடே. அம்பேத்கருடைய தந்தை எந்த பள்ளியில ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஒரு இராணுவ பள்ளியில டீச்சரா வேலை செய்தாரு. அம்பேத்கர் எங்கு உள்ள பள்ளியில கல்வியை தொடங்கினாரு? சதாரா அப்படிங்கிற ஒரு ஊர்ல கல்வியை தொடங்குறாரு. இவருடைய ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாதேவ் அம்பேத்கர் அப்படின்றதான் அவருடைய ஆசிரியர் பெயர். அம்பேத்கர் தன் ஆசிரியர் மீது உள்ள அன்பினால பீமாராவ் சக்பால் அம்பவாதேக்கர் என்னும் இன்று தன்னுடைய பெயரை அவர் என்ன செய்தாரு? மாற்றிக்கிட்டார். எப்படி மாத்திக்கிட்டாரு? பீமாராவ் சக்பால் அம்பவாதேக்கர் அப்படிங்கிற தன் பெயரை இவர் எப்படி மாத்திக்கிட்டார் அப்படின்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு மாத்திக்கிட்டார். இது எதனால? அம்பேத்கர் தன் ஆசிரியர் மீது உள்ள பற்றின் காரணமாக அவர் இந்த பெயரை அப்படி மாத்திக்கிட்டார். சரிங்களா? அம்பேத்கருடைய குடும்பம் எந்த ஆண்டு மும்பைக்கு சென்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல மும்பைக்கு போறாங்க. அம்பேத்கர் எல்பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில எந்த வருஷம் படிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பை முடித்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல முடிச்சாரு. அம்பேத்கர் பரோடா மன்னருடைய உதவியோட மும்பை பல்கலைக்கழகத்துல இளங்கலை பட்டம் பெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு. யாரோட உதவியால அம்பேத்கர் உயர்கல்வி கற்க அமெரிக்கா போறார் அப்படின்னா பரோடா மன்னர் சயாஜிராவ் சாயாஜிராவ் அப்படிங்கிறவருடைய உதவியில தான் அவர் எங்க போறார் அப்படின்னா அமெரிக்கா போறாரு. அம்பேத்கர் எந்த வருஷம் பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அந்த வருஷத்துல முதுகலை பட்டம் பெறாரு. பண்டைய கால இந்திய வணிகம். அடுத்தது அச்சில் வெளிவந்த அம்பேத்கருடைய முதல் நூல் எது? இந்தியாவினுடைய இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் அதனுடைய வளர்ச்சியும் அப்படிங்கிறத அந்த நூல் தான் முதன் முதலாக வெளிவந்த நூல், அச்சில் வெளிவந்த நூல்.
அடுத்து பாருங்க, இந்தியாவில் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்விற்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? கொலம்பியா பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அம்பேத்கர் வந்து பொருளாதார படிப்பிற்காக எங்க போறார் அப்படின்னா லண்டனுக்கு போறாரு. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் வந்து ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படிங்கிற ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஓகேங்களா? அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சனை எனும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வா நலவாழ்வு பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஸ்டார்ட் பண்றாரு. அது வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? அடுத்து, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, ரெண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை அப்படின்னு சொன்னவர் தான் அம்பேத்கர். முதல் தெய்வம் என்ன? அறிவு. இதுக்கப்புறம் ரெண்டு சுயமரியாதை, மூன்று நன்னடத்தை. இது அவர் நான் வணங்கும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்றாரு. லண்டன்ல முதல் வட்டமேஜை மாநாடு நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மக்களுக்கு நியாயமா என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக நான் போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதோடு ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் தான். சரிங்களா? ஸோ முதல் வட்டமேஜை மாநாடு நடைபெற்ற வருஷம் பார்த்துக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்போ ரெண்டாவது வட்டமேஜை மாநாடு முப்பத்தி ஒன்று, மூணு வந்து முப்பத்தி ரெண்டு. ஸோ முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான பீரியடு. அப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யார் அப்படின்னா மக்களுக்காக நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொன்னது வந்துட்டு அம்பேத்கர். ஒடுக்கப்பட்டவருக்காக தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் வந்து எந்த வட்டமேஜை மாநாட்டை வலியுறுத்தினார்? ஒடுக்கப்பட்டோருக்காக தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் எந்த வட்டமேஜை மாநாட்டில் வலியுறுத்தினார்? இரண்டாம் வட்டமேஜை மாநாடு. இரட்டை வாக்குரிமை எதற்கு உண்ணாவிரதமா எதற்கு உண்ணாவிரதம் மேற்கொண்டவர்? இரட்டை அதாவது இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். சரிங்களா? ஸோ இரட்டை வாக்குரிமையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தவர் தான் நம்ம காந்தியடிகள். பூனா ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்பட்ட ஆண்டு வந்துட்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. செப்டம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இது கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக் ஆயிட்டு அதனால எதிர்த்து அப்படின்றது தான் சரியான பதில். ஓகேங்களா? பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கிடையே நடைபெற்றது? காந்தியடிகள் அம்பேத்கருக்கிடையே நடைபெற்றது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பூனா ஒப்பந்தம் இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? சுதந்திர தொழிலாளர் கட்சி உருவாக்கியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் தான் சுதந்திர தொழிலாளர் கட்சியை உருவாக்கியவர்.
மாநிலத்தில் சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் எந்த வருஷம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல நிறைவேற்றப்பட்டது. அம்பேத்கர் வந்து ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற இதழை தொடங்கிய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பாரதம் அப்படிங்கிற இதழை வந்து தொடங்குறாரு. அம்பேத்கர் வந்து நாசிக் கோவில் நுழைவு போராட்டம் நடத்தி வெற்றி கண்ட வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அம்பேத்கரோட இணைந்து வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன், ராவ் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன். அம்பேத்கர் தலைமையில் எத்தனை பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு. அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல நிறைவேற்றப்பட்டுச்சு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு எந்த ஆண்டு தன்னுடைய அறிக்கையை ஒப்படைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தன்னுடைய அறிக்கையை அது என்ன செஞ்சுச்சு, ஒப்படைச்சிச்சு. அம்பேத்கர் எந்த சமயத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னா புத்த சமயம். அம்பேத்கர் எந்த மாநாட்டில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இலங்கையில தான். சரிங்களா? அம்பேத்கர் வந்து எந்த மாநாட்டில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார்? இலங்கை. அம்பேத்கர் எந்த ஆண்டு தன்னை புத்த சமயத்தில் இணைத்துக் கொண்டார்? அக்டோபர் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தர்மமும் தம்மமும் அப்படிங்கிற புத்தகம் வெளியே வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. புத்தரும் அவருடைய தம்மமும் அப்படிங்கிற புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இறந்த வருஷம் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். பூனா ஒப்பந்தம் டேஸை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது, இரட்டை வாக்குரிமையை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ப ஏற்படுத்திய இயக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கர் வந்து சட்டப்படிப்பை பாரிஸ்டர் பட்டம் பட்டம் வந்து பெற்ற வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்படிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஓகேங்களா? ஸோ இருபத்தி மூன்றில் வந்து அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா பாரிஸ்டர் பட்டம் பட்டம் பெற்றுக்கொள்கிறாரு. அவர் எந்த சமயத்தை? புத்த சமயம். ஸோ இதில் முக்கியமான எல்லாமே நம்ம இதில் பார்த்துட்டோம் அம்பேத்கருடைய விஷயங்களில். அப்புறம் பூனா ஒப்பந்தம் வந்து காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே நடைபெறுது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி நான்கு. லண்டனில் வட்டமேஜை மாநாடு முப்பதில் நடந்துச்சு. அப்புறம் இவர் சொல்கிறாரு, எனக்கு மூன்று தெய்வங்கள், நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படிங்கிற அறிவியல் ஆய்வுக்காக முனைவர் பட்டம் வாங்குறாரு. முதுகலை அறிவியல் வந்து பிஜி வந்து பிஜி சயின்ஸில் பட்டம் வாங்குறது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பொருளாதார படிப்பு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அப்போ தான் லண்டன் போகிறாரு. சரிங்களா?
உச்சியில் வெளிவந்த நூல் வந்துட்டு இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும். முதுகலை பட்டம் பாருங்களேன். என்ன முதுகலை பட்டம் எதில் வாங்கியிருக்கிறாரு? பண்டைய கால இந்திய வணிகம் அப்படிங்கிற ஆய்விற்காக வாங்கியிருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில். பரோடா மன்னர் தான் உதவி செஞ்சிருக்கிறாரு, சாயாஜிராவ் அப்படின்றவர். யூஜி படித்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. சரிங்களா? ஸோ அவங்க மும்பைக்கு போன வருஷம் நாலு. ஸ்கூல் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் முடித்தார். இளங்கலை பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அதுக்கப்புறம் பிஜி, அதுக்கப்புறம் டாக்டரேட்டு அதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஆசிரியர் மீது உள்ள அன்பின் காரணமாக தான் தன்னுடைய பெயரை மாற்றிக்கிட்டாரு. மகாதேவ் அம்பேத்கர் அவரோட ஆசிரியர் பேர். அவர் படித்த பள்ளி வந்து சதாரால இருக்குது. அவங்க அப்பா இராணுவ பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறாரு. இவர் பிறந்த ஊர் வந்து மகாராஷ்டிரா ஸ்டேட்டு, ரத்னகிரி டிஸ்ட்ரிக்கு, அம்பவாதே கிராமம். எத்தனாவது குழந்தை? ஃபோர்டீன். அப்பா அம்மா பேர் ராம்ஜி சக்மால் பீமாபாய். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம அம்பேத்கரை குறித்து பார்த்தோம். தொடர்ந்து எபினேசர் tnpsc academy watch பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீ முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.